அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, கன்னிராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்தில், அதாவது கடக ராசியில் நடைபெறவிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த சேர்க்கை Lakshmi narayana ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த நிகழ்வானது ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவான் ஒருவருக்கு ஆடம்பரம், சொகுசு, செல்வாக்கு, காதல் மற்றும் தாம்பத்தியம் ஆகிய அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். புதன் புத்திக்காரகன், வித்தைக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம். அறிவு, ஆற்றல், திறன், சிந்தனை, புத்தி கூர்மையில் செயல்படக்கூடிய அனைத்து யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை lakshmi narayana ராஜயோகத்தை உருவாக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ தனது சொந்த உழைப்பால் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளை அனுபவிக்கும் கன்னிராசி அன்பர்கள்னு சொல்லலாம். ஸோ எல்லா விதமான முயற்சிகள் எல்லாத்தையுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ஏன்னா அந்த புதன் பகவான் புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். சரி, நம்மளுடைய அதாவது இந்த காலகட்டங்கள் எல்லா விதமான முயற்சிகள் அப்படிங்கிறது நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு தடவை யோசித்து ஒரு தடவைக்கு 4 தடவை அதை திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செயல்படுத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுறோம், எல்லாமே ரொம்ப யோசித்து யோசித்து தான் பண்ணுறோம். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு நிலை? ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுறோம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலமாக பண்ணுறோம் அப்படின்னா அதில் தேவையில்லாத சில குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும். எல்லாருமே யாரையுமே ஏமாற்றவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்க காலகட்டங்களில் எல்லாருமே நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்குங்க. நான் மற்றவங்களுக்கு உதவி பண்ணது போய் இப்போ மற்றவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். யாருக்கும் நான் கெடுதல் நினைக்கிறதே இல்லை, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இழப்புகள்லாம் நடந்துகிட்டே இருக்குதுங்க. நினச்சா சரியாக தூங்கவே முடியலைங்க. எல்லாருமே அதாவது யாருமே நம்ப முடியாத ஒரு நிலை. சொந்த பந்தங்கள் கூட இருக்கிறவங்க, அப்பா அம்மா தம்பி தங்கச்சி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய உறவுகளுக்காக இவ்வளோ போராடிட்டு இருக்கேன். அவங்களே என்னுடைய நிலையை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு. நிறைய துரோகத்தை சந்திச்சுட்டாங்க. அந்த துரோகத்தினால ஏமாற்றங்கள், நிறைய நஷ்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. ஒரு காலத்தில் அதாவது நம்மளுக்கு நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வந்து சேர்த்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த காலகட்டங்கள் போய் வாங்கக்கூடிய சம்பளத்தை மொத்தமாக வட்டி கட்டக்கூடிய நிலை அப்படிங்கிறது தள்ளப்பட்டுச்சு. எதுக்காக கடன் வாங்கினோம், அந்த கடனை வாங்கிட்டு இன்றைக்கி என்னத்தை சாதித்தோம், இதுக்கு தேவையில்லாத வட்டி கட்டிகிட்டு இருக்குமேன்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் அதை யோசித்து யோசிச்சுங்க. இனிமேல் வந்து கடனே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதா, இந்த நம்ம வந்து நின்று போன தொழிலை வந்து ஏற்று நடத்த முடியாதா, நமக்கு நிறைய திறமைகள் இருக்குது, அந்த திறமையை வந்து கரெக்டான விதத்தில் பயன்படுத்தவே முடியலையே, ஏன் இந்த மாதிரி ஒரு சூழல், கூட இருக்கிறவங்களாம் நமக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களே, ஸோ இந்த நிலையெல்லாம் எப்போ தான் மாறும், வாழ்க்கையில் ஒரு சுப நிகழ்வுகள் நமக்கு நடக்காதா, ஸோ அந்த நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து டோட்டலாக வெளியே வர முடியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த 11ஆம் இடம், அதாவது இந்த கடக ராசியில் நடைபெறவிருக்கும் இந்த சுக்கிரன் மற்றும் புதன் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப் மூலமாக இதுவரை இருந்து வந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. எல்லாருமே கரெக்டான விதத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தாங்க இந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அதில் தேவையில்லாத சில குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ இதை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம், ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளே வந்து தனியாக பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் வந்து மாறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ யாரெல்லாம் உங்களுக்கு வந்து தேவையில்லாத தொந்தரவுகள் குடைச்சல்கள் கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். உங்களுடைய தொழிலில் நீங்களே தனியாக ஏற்று நடத்தக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், பழைய கூட்டாளிகள் எல்லாத்தையும் விலக்கிட்டு புதிய பார்ட்னர்ஸை சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு யோக காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த lakshmi narayana rajayogam காலம். அடுத்ததான் அந்த வேலையில் இருக்கக்கூடியவங்க, எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட அமைப்புகளே இல்லைங்க, நானும் ரொம்ப வருஷமாக இதே கம்பெனியில் ரொம்ப காலகட்டமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கவே மாட்டேங்குது, நிறைய திறமைகள் இருக்குது, நிறைய பலன்கள் இருக்குங்க, ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லா விதத்துலேயும் தயாராக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு வந்துட்டு அதுக்குண்டான ரெகக்னைசேஷன், அதுக்குண்டான சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எனக்கு எப்போவுமே கிடைக்கவே மாட்டேங்குது. என்னை விட அதாவது தகுதி திறமைகள்லாம் குறைவாக இருக்கிறவங்களாம் என்னோட அடுத்த லெவலில் இருக்காங்க, எல்லா அமைப்பும் இருந்து நான் வந்து இதே நிலையில தான் இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க. அடுத்ததாக ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சதுன்னா நல்லா இருக்குங்க, அதுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது வந்து கரெக்டான விதத்தில் சக்ஸஸ் ஆகுமா, அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இந்த காலகட்டங்களில் இதுக்குண்டான முயற்சிகள் பண்ணலாம் அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த லாபஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய பதவி உயர்வு கூடிய சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே நிச்சயமாக கிடைக்குங்க. அடுத்ததாக என்னுடைய விஷயத்தில் எனக்கு ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கல, என்னோட தகுதி குறைவானவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. ப்ரொமோஷன்ஸ் அதாவது பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், ஒரு இடத்துலேருந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த lakshmi narayana rajayogam காலம். நம்ம சொல்லியிருந்தோம்ல, அந்த பிஸ்னஸும் வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த தொழிலை துவங்குவதற்கான சில வாய்ப்புகள், பணம் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது விலகி புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாக போகுதுங்க. இந்த திருமணம் சார்ந்த சில அமைப்புகள், திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருக்குங்க. எனக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்தது. ஃபேமிலியில் வந்து கூட பிறந்த சகோதரிகளுக்கு சகோதரனுக்கு எல்லாத்துக்கும் வந்து திருமணம் பண்ணி வச்சுட்டு நிறைய பொறுப்புகள் இருக்குது, கடன் இருக்குது. அந்த கடனை எல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு ஒரு வீடு கட்டி சொந்தமாக ஒரு வண்டி வாகனம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலகட்டங்கள் போய் இன்றைக்கி வயசானதே தெரியாத மாதிரி. அப்போது திடீர்னு ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து பையனுக்கு வந்து வயசு ஜாஸ்தியாக இருக்குது, பொண்ணுக்கு வந்து வயசு ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ இதை விட கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கிறவங்கள பார்க்குறோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தினால கொண்டு வந்து அந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது நிறுத்திட்டாங்க. ஸோ எல்லாத்த மாதிரி எனக்கும் சில ஆசைகள் இருக்குதுங்க. நம்மளும் திருமண உறவுகள் அப்படிங்கிறது ஒன்று தொடங்கி அடுத்த நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த காலகட்டங்கள் கல்யாணம்னு ஒன்று நடந்ததுனாவது நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயரும், இல்லை வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அடுத்ததாக அந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்குங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, எதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது உருவாகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலமாக இருக்க போது இந்த lakshmi narayana rajayogam காலம். அடுத்தது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. கூடிய விரைவில் புதிய தகவல், அதாவது மனதிற்கு மகிழ்ச்சியான சில தகவல்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேருங்க. வண்டி வாகனங்கள், வீடு வாங்குவதற்கான யோக காலகட்டமாக இருக்க போது இந்த lakshmi narayana rajayogam காலம். அடுத்ததாக இந்த கல்வி சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள். ஸோ உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை கல்வியில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைப்பதற்கு ஒரு ரிசல்ட்டுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ஹையர் ஸ்கோர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்க போகுதுங்க. அடுத்ததாக இந்த கடன் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள், கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குங்க. வாங்கக்கூடிய சம்பளங்க மொத்தமாக வந்து கடனுக்கு உண்டான வட்டி கட்டுறதுக்கே வந்து எனக்கு எல்லாம் சரியாக போயிடுது. இதில் எங்கேருந்து பணத்தை சேமிப்பு பண்ணுறது, எப்போ தான் அந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும், ஒரு லோன் ஒன்று அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல் பண்ண பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கொஞ்சம் அமௌண்ட் வந்து கேட்டிருக்கேங்க, இந்த பணம் வந்ததுன்னா அந்த கடனை அடைச்சி முடிச்சுட்டுங்க இதுக்கு மேலே வரக்கூடிய பணத்தை வச்சுட்டு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணி வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வங்கி சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல யோக காலமாக இருக்க போது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து தனம் சம்மந்தப்பட்ட சில வரவுகள் அப்படிங்கிறது இருக்குங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோக காலமாக இருக்க போதுங்க இந்த lakshmi narayana rajayogam காலம். அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முயற்சிகள், உடலில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்குங்க.
ஸோ ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்குது. ஆக்டிவாக என்னால் சுறுசுறுப்பாக செயல்படுத்த முடியல, திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இந்த நிலை எப்போ தான் மாறுங்க? ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய செக்கப்லாம் பண்ணியாச்சு, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் எப்போ தான் மாறுங்க? இந்த மருத்துவம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஏதாவது ஒரு பலன் அளிக்குமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த lakshmi narayana ராஜயோக காலகட்டங்களில் நல்ல ஒரு உடல் ரீதியாக முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அடுத்ததாக இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்கள் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.